இந்த வீடியோவில் நம்ம kanava meen thokku கவுச்சி ஸ்மெல் இல்லாத எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முதல்ல கனவா மீனில் இருக்க ஹெல்த் பெனிஃபிட் தெரிஞ்சுக்கோங்க. இதை டயபெட்டிக் பேஷண்ட் கூட சாப்பிட்லாம். மற்ற மீனை விட இதில் காப்பர் அதிகமாக இருக்கிறதுனால மூளை வளர்ச்சிக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக கனவா மீன் சாப்பிடுங்க. சரி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்க மூணு வெங்காயத்தை நான் சேர்த்துக்கிறேன். மூணு வெங்காயத்தை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அதாவது அதில் எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வெங்காயத்தை எந்த அளவுக்கு நல்லா வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு தொக்கு சூப்பராக இருக்கும். இதில் நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சும் பூண்டும் ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறமா வந்து மஞ்சள் பொடி மஞ்சள் பொடி சேர்த்திங்கன்னா நீங்கள் கவுச்சி வாசனை இல்லாமல் இருக்கும். இதில் உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், நான் தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா, வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி இருக்கு இல்லையா அது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கிக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும். அதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது ஒரு பக்கம் வதங்கட்டும். இப்போ கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கனவாவை துண்டு துண்டாக இதை மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன். கனவா மீன் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. குழந்தைங்களேன்னு பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வாரத்துக்கு ஒரு தடவை கூட சாப்பிட்லாம். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கனவாவை தண்ணி ஈர்த்துட்டு வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நீங்கள் கனவாக்கு தண்ணி ஃபஸ்ட்டே சேர்க்க வேணாம். ஏன்னா கனவா மீன்லேயே நீங்கள் வதக்க வதக்க இதை பாருங்கள் இந்த அளவுக்கு சுருண்டுச்சா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டே உப்பு சேர்க்காம எப்பயுமே லாஸ்ட்டில் உப்பு சேருங்க. ஏன்னா கனவா ரெடியாகி வரும்போது நீங்கள் போட்ட வெங்காயம் தக்காளி கனவாவோட அளவு எல்லாமே ஒரு காவாசி அளவுக்கு குறைஞ்சி வந்துடும். அதனால தான் பாருங்கள் இப்போ இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிறேன். நான் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு சப்போர்ட்டு கொடுங்க. இப்போ கருவேப்பிலையும் கையாலேயே மல்லி இலையை கிள்ளி நல்லா சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறமா இதோ பாருங்கள், நம்ம தண்ணியே ஊற்றல, அதுவே நல்லா தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு இல்லையா. இந்த சைஸில் நல்லா ஒரு மிக்சிங்கை கொடுத்து மூடி போட்டு மூடி விட்டுருங்க. பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லாவே குக்காகி நம்ம மசாலாவோட கலரும் டார்க்காக ஆரம்பிச்சிருக்கோம். எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி சேவ் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் இந்த அளவு தொக்கு பதம் போதுன்றதுனால விட்டுட்டேன். நீங்கள் வேணும்னா இன்னும் ட்ரை ஃப்ரையாக கூட ஆக்கி ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக பாருங்கள்.
பண்ணி.
அடுத்து என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், செய்யலாம்.